அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 85ஆம் நாள். கிட்டத்தட்ட 3 மாதம் ட்ராவல் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரத்தில் நம்ம மொத மொத போடையில் இலையே இல்லை. சூரியன் வந்து நம்மளோட ரைட் சைடில் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி இங்கே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கே இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோ உயரத்தில் இங்கே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வருஷத்தில் ஒரு சர்க்கிளே அடிக்கும் போல் ஃப்ரெண்ட்ஸ். ஹைட்டும் கூடிருச்சு. மரத்துக்கு கீழே இருந்துச்சு இந்த இடத்துல இருந்த சூரியன் இப்படியே ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி இங்கே வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹைட்டு அப்படியே சர்க்கிள் அடிக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வருஷத்தில் திருப்பி அதே இடத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். கடியாரம் முள்ளு கணட்டா இதைத்தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். 365 நாளில் அதோட ட்ராவல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு மேகத்துக்கு மேலே சூரியன். பறவை சத்தம் கேட்குது ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் கண்ணால் பார்க்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அருமை. எவ்வளோ பறவைகள் வந்த மரம். காக்கா தவிர ஒன்றும் வேறு மரம் வேறு பறவைகள் வந்து உட்கார மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேற ஒரு ஓவியத்தோட சந்திக்கிறேன். Thank you.